வணக்கம் அன்பான நேயர்களே, ஒளியின் ஒளி அற்புத நேயர்களே, உங்களுக்காக இந்த ஜாதக கட்டத்தில் யோகஸ்ரீ என்ற அற்புதமான ஒரு குழந்தையின் குரல் வளத்தை ஜீ தமிழ் மூலமாக உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தி நம்மை எல்லாம் ஆழ்ந்த சிந்தையில் ஆழ்த்திவிட்டார் யோகஸ்ரீ. இந்த பதிமூணு ஆண்டு தன்னுடைய சாதனையாக இவர் செய்ததை என்னிடம் கேட்டார்கள். இப்படியெல்லாம் குழந்தைகள் இருப்பதற்கு ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எவ்வாறு கவனிப்பீர்கள், எப்படி கூறுவீர்கள் என்று கூறினார்கள். அதனை அடிப்படையாக கொண்டு ஒரு ஜாதக கட்டத்தில் நம்மளுடைய யோகஸ்ரீ போன்ற அற்புதமான குழந்தைகள் எப்படி இருக்கிறது, தெய்வீக குழந்தைகள் எப்படி இருக்கிறது என்பது நாங்கள் காண்பதற்கு ஒரு உதாரணமாக இதில் நான் சில யோகஸ்ரீயோட படங்களை போட்டிருக்கிறேன். அதன் சாதனையின் படங்களை போட்டிருக்கிறேன். ஒன்றாம் இடம் என்பது யோகஸ்ரீயோடைய லக்கணம் என்று ஒரு உதாரணமாக வைத்துக்கொள்வோம். அந்த குழந்தையின் பேச்சு முதல் சுற்றில் பன்னிரண்டு வயது வரையும் அது படிக்கின்ற போது அதனுடைய பேச்சு சம்பந்தமான விஷயங்களை தான் கேட்பார்கள். அடுத்த பன்னிரண்டு வயது வரும்பொழுது அந்த பேச்சிலிருந்து இரண்டாம் இடமாக எடுத்து அதனுடைய குரல் வளமும் அதனுடைய பராக்கிரமமும் அதனுடைய தைரியத்தையும் அதனுடைய சாதனையையும் அதனுடைய கேள்வி ஞானமும் அதனுடைய பாடல், இசை, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போன்றவற்றை நாங்கள் ஜோதிட ரீதியாக பார்ப்பதை விளக்கமாக அங்கு இருக்க கிரகங்களை கொண்டு நாங்கள் பார்ப்போம். திரு கண்ணதாசன் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்தால் சிம்ம லக்னத்தில் மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தது. ஆகையினால் அவர் கவிதை அப்படி புனைவார்கள். அதனுடைய இசை ஒவ்வொன்றும் நம்மளுடைய காதுகளை அவ்வளவு அற்புதமாக இனிமையாக நம்மளுடைய எங்கேயோ நம் வானமண்டலத்தில் பிரகாச அப்படியே பிரகாசமாக பயணிப்பது போல் இருக்கும். அதேபோல் நம்மளுடைய யோகஸ்ரீ இந்த ஜீ தமிழ் மூலமாக நமக்கு பல சாதனைகளை செய்து வருகிறார். தன்னுடைய ஆசிரியருக்குள்ள நன்றியையும் தன்னுடைய தாய்க்குள்ள நன்றியையும் தன்னுடைய தந்தைக்குள்ள நன்றியையும் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்ததற்காக அதை எதிர்பார்க்கின்ற அனைத்து மக்களின் சமூகத்திற்கான நன்றியையும் அவர் தெரிவித்து வருகிறார்.
ஒரு இளமையான பருவத்தில் தன்னுடைய இனிமையான குரலின் மூலமாக இந்த எல்லோரையும் அன்பினாலும் அறிவினாலும் ஞானத்தினாலும் கட்டி போடுகின்ற வல்லமை படைத்த அந்த அற்புதமான யோகஸ்ரீயை எல்லோரும் வாழ்த்தி வருகிறார்கள். அதன்படி நாங்களும் வாழ்த்துகிறோம். ஜோதிட ரீதியாக ஒளியின் ஒளி என்ற அமைப்பின் மூலமாக இந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இது போன்ற குழந்தைகளுடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களை கொண்டு குரல் வளத்தையும், இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தை கொண்டு பேச்சின் வளத்தையும், நான்காம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தை கொண்டு அதனுடைய ஒவ்வொரு அற்புதமான சாதனைகளையும், ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தை கொண்டு அதனுடைய பூர்வ புண்ணியானாம் லிக்கேதே சுபஸ்திரிகா என்று சொல்லுவது போல பூர்வ புண்ணியத்தையும் தாயுடைய வாக்கு அதனுடைய குணாதிசயங்கள் போன்றவற்றையும் ஆசிரியருடைய சூழலும் ஆசிரியருடைய முயற்சியும் அவருடைய பயிற்சியையும் அங்கே காட்டுகிறது. குலதெய்வத்தையும் அதனுடைய தெய்வ பலத்தையும் அவங்க முன்னோர்களுடைய வழியையும் ஆசிரியருடைய தன்மையையும் காட்டுவதுதான் ஐந்தாம் இடம். அப்படியே ஏழாம் இடத்திற்கு செல்லும் போது பார்த்தீர்களானால் சமூகம் இந்த குழந்தையுடைய தரத்தை சமூகம் அங்கீகரிக்கிறது. அது எப்படி அங்கீகரிக்கிறது என்பதை அங்கிருக்கு கிரகங்களை கொண்டு நாம் கவனிக்க வேண்டி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்தில் ஒன்பதாம் இடம் என்பது பிதா பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். அந்த குழந்தைக்கு சமூகத்தில் கிடைக்கின்ற பலனின் மூலமாக அவர்கள் பெற்றோர்கள் எப்படி உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்கிறார்கள் என்பதை காட்டுவதும் தந்தையுடைய பாக்கியத்தை பொறுத்து அமைகிறது. அந்த குழந்தைக்கு தொழிலாக அமைவது படிப்பின் மூலமாக படித்து கொண்டிருக்கும் போதே தொழில் அமைகிறது. எப்படிப்பட்ட தொழில்? சமூகத்திற்கான அற்புதமான தொழில். யாராலையும் எப்படியும் அதை பயிற்சி எடுத்து அது முயற்சி எடுத்து அவர்கள் வருவதற்கு காலதாமதமாகும். இருப்பினும் இளம் கன்று பயம் அறியாது. அதே போல இளமையான குரலானது இனிமையான குரலாக இருக்கும் என்பதை நம் முன்னோர்கள் தெரிந்து அதன் மூலமாக அவர்களுக்கு செய்கின்ற ஒரு பயிற்சியை அந்த ஆசிரியர் மக மகேஸ்வரி அம்மா அவர்கள் நன்கு தன்னுடைய கடமையோடு சொல்கிறார், செய்கிறார், செய்திருக்கிறார். அதற்கு காரணம் ஐந்தாம் இடத்திற்கு பத்தாம் இடம் என்பது ஒரு குழந்தையினுடைய பேச்சு. அந்த அவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீர்களானால் இந்த குழந்தையுடைய ஜாதகத்தின் லக்னாதிபதியும் அவருடைய ஜாதகத்தின் தொழில் ஸ்தானாதிபதியும் ஒன்று சேர்ந்து இருப்பார்கள். அப்படி ஒன்று சேர்ந்திருப்பதன் காலத்தால் ஒரு குழந்தையை பக்குவப்படுத்தி சரியான வழியில் நெறிப்படுத்தி எடுத்துச் செல்வது என்பது அற்புதமான காரியமாகும். அப்படிப்பட்ட காரியத்தின் மூலமாக அந்த பாடல் பாடுவதால் ஆசிரியருடைய அஞ்சாம் பாவத்திற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் அவர்களுடைய கிரகங்கள் இருப்பதை வைத்து அவர்கள் என்ன சாதனை செய்தார்கள், என்ன சாதனை செய்வார்கள், குழந்தையின் மூலமாக பெற்றோருக்கு இவன் தந்தை என் நோற்றான் கொல்லடும் சொல் என்று திருவள்ளுவர் கூறுவது போல இந்த குழந்தையை ஈன்றெடுக்க என்ன தவம் செய்தார்களோ என்று கூறுவது போலதான் இந்த இடத்தில் தன்னுடைய ஆசிரியர்களுக்கும் தன்னுடைய படித்த இடத்திற்கும் பிறந்த இடத்திற்கும் வாழ்கின்ற மண்ணுக்கும் இந்த உலகளாவிய மக்களுடைய அன்பையும் அறிவையும் பெறுகின்ற ஆற்றல் பெற்ற யோகஸ்ரீ அவர்களை இந்த ஒளியின் ஒளி அமைப்பானது மிகுந்த ஆழ்ந்த பாசத்தோடும் அன்போடும் அரவணைப்போடும் வாழ்த்துகிறது. இந்த பிரபஞ்சமும் அதனை வாழ்த்துகிறது. அதனுடைய date of birth, time of birth, place of birth இல்லை என்றாலும் அதனுடைய வயதின் மூலமாக இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது முதல் ஒன்னிரண்டு மூணு என்று பனிரெண்டு சுத்து சுற்றி வந்தால் ஒரு பாகம், அந்த முதல் சொத்து மாமாங்கம் என்று சொல்வோம். அதற்கு பிறகு இரண்டாவது சுத்தில் முதல் தரமாக வந்து இந்த பாடலின் மூலமாக உலகறிந்து வாழ்கின்ற யோகஸ்ரீயை நாம் என்றென்றும் வாழ்த்துவோம். வளரட்டும், வாழ்க வளமுடன், வளர்க தெளிவுடன்.